துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எப்பவுமே உழைக்கக்கூடிய திறமை, உழைப்பாளிகள் அப்படின்னு சொன்னாவே அது துலாம் ராசிகள் தான். எந்த ஒரு இடத்துலையும் தன்னோட லட்சியத்தை அடையணும்னு குறிக்கோளோட இருப்பாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க துலாம் ராசிக்காரங்க தான். பார்த்தாவே தெரியும், எந்த ஒரு விஷயத்துலையும் எல்லா இடத்துலையும் உண்மையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு லோகோவே பாருங்க, திராசு அதுதான் கொடுத்துருப்பாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு அறிவு ரொம்பவே பயங்கரமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அன்பாலையும் பாசத்தாலையும் ஜெயிச்சிடலான்னு சொல்லி இருக்கக்கூடியவங்க. உயிரே போனாலும் தன்னை நம்பி இருக்கவங்கள ஏமாத்த மாட்டாங்க. அப்படியே பழகிட்டாலும் அவங்களுக்கு உயிரையே கொடுத்து உதவி பண்ணக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசிக்காரங்க தாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ஞானத்தோட இருப்பாங்க. அவங்க ராசிக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசி எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷமே வந்து ஒரு வித்தியாசமான வருஷம்னு கூட சொல்லலாம். ஒரு விசேஷமான வருஷம். ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பார்க்காத மாற்றங்கள்லாம் நிறையவே இருக்கு. எல்லா வருஷமும் ஒரே ஒரு கிரகம் தான் பயிற்சியாகும். இந்த வருஷம் எல்லா கிரகமும் பயிற்சியாகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆயிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு, ராகு கேது பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சியும் இந்த வருஷத்துல ஒரு பயங்கரமான யோகத்தை துலாம் ராசிக்கு கொடுக்க போகுது. அப்ப எல்லாருமே இது பொது பலனா இருந்தாலும் உங்க ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏதாவது தசா புத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான்னு. ஏன்னா இந்த வருஷத்தோட ராஜாவா சூரியன் வர்றாரு. அப்போ நிறைய சேஞ்சஸ் நடக்க போகுது. நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த வருஷத்துல என்ன ஒரு வித்தியாசமான பலன் அப்படின்னா, இந்த வருஷத்தோட லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னத்துலதான் பிறக்குது. ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லா இடத்துலையும் ராகு பகவானினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்க போகுதுங்க. பிரம்மாண்டங்கள் அதிகமா நடக்க போகுது. இந்த பதிவை நீங்க முழுமையா பாருங்க. என்னென்ன நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்கு அப்படின்னு சொல்றேன். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சியில யோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசியில அஞ்சுல குரு பகவான் இருக்காரு.
ஆறாம் பாவத்துல சனி பகவான், ஒன்பதாம் பாவத்துல குரு பகவான், பதினொன்னுல கேது பகவான், அஞ்சுல ராகு பகவான் இருக்காரு. இனி உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சூப்பரா இருக்க போகுதுங்க. கஷ்டத்தை தூக்கி தூர வைக்க போறீங்க. அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உங்க தலையெழுத்தையே மாத்தி அமைக்க போகுது. கெட்ட பலனே இல்லை, கெட்ட பலனுக்கே போகவே கூடாது. அந்த அளவுக்கு துலாம் ராசிக்கு ராஜயோகம் வரப்போகுதுங்க. லைஃபே மாறப்போகுது. ஏன்னா முன்னாடி எல்லாம் செவ்வாய் வருமானத்துக்குள்ள கிரகம் இருக்கு. இந்த மூணு மாசமா அதிகமா செலவு பண்ணியிருப்பீங்க, வருமானமே இருந்திருக்காது. பேச்சால பிரச்சனை, இடத்தால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, கணவனால பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, நண்பரால பிரச்சனை, சுத்தி இருக்கவங்க கிட்ட கெட்ட பேரு நிறையவே இருந்திருக்கும். கடன் அதிகமா வாங்கியிருப்பீங்க, எதுவுமே பண்ண முடியாது. இருந்த வேலை போயிருச்சு, வேலையை விட்டுருப்பீங்க. இனி அந்த நாட்கள் எல்லாமே மாறப்போகுதுங்க. பணத்தால நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. யாராவது ஒருத்தருக்கு உதவின்னு போய் பணம் கொடுத்துருப்பீங்க, ஆனா அதை உங்களால திருப்பி வாங்க முடியாது. நீங்களே கடனாளியா இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு தொழில் செய்யலான்னு செஞ்சு அந்த தொழில்ல முதலீடு போட்டு அதுலயும் உங்களுக்கு நஷ்டம் வந்திருக்கும். பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு நிறையவே பண்ணியிருப்பீங்க. கல்வி எல்லாமே மந்தமாயிருக்கும். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்பவே ஏழ்மையா போயிருப்பீங்க. இந்த மூணு மாசமா பொருளாதாரத்துக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. சாப்பாட்டுக்கே கூட கஷ்டப்படுற நேரம் உங்களுக்கு வந்திருக்கும், கண்டிப்பா வந்திருக்கும். யாராவது ஒருத்தரை ரொம்பவே நம்பியிருப்பீங்க. என் நண்பன்னு கூட வச்சுக்கலாமே, உங்க நண்பனை ரொம்பவே நம்பி அவங்க கடைசியில உங்களை ஏமாத்திட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு உங்களை முதுகுல குத்திட்டு போயிருப்பாங்க. துலாம் ராசியை பார்த்தாவே இந்த முடியிற வரைக்கும் இப்ப வரைக்கும் கஷ்டத்தை தான் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல எல்லாமே மாறப்போகுது. உங்க லைஃபே மாறப்போகுது. என்னடா வாழ்க்கை இது, உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமே வாழக்கூடிய வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வரப்போகுது. ஒரே ஒரு காரணம், சனி உச்சமாகிறாரு, குரு பார்வை உங்க ராசியில விழுது. கண்டிப்பா வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனை தீரும். இடப்பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா தீரும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா தீரும். கோர்ட்டு கேஸுன்னு எங்கேயாவது வம்பு வழக்குக்கு அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே தீரக்கூடிய நாட்கள் வந்துருச்சு. நண்பர்கள் உங்களை விட்டுட்டு உங்களை ஏமாத்திட்டு போன நண்பர்கள் எல்லாரும் உங்களை வந்து சேர போறாங்க.
உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட நல்ல பேர் வாங்க போகிறீங்க. நல்ல ஒரு வேலை, பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. இல்லை புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்கன்னா அதுக்கான அமைப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் இந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழில் நல்லா அமையும், அமோகமாக வரும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் அதில் நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க. பர்மனண்ட் ஜாப் கிடைக்கும். பிள்ளைகள்லாம் ஏதாவது அரசாங்க வேலை, வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு ட்ரை பண்ணால் கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடனே இருக்காது. எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி வச்சு என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு கடனே இருக்காது. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள எல்லா கடனையும் கட்டியிருப்பீங்க. இனி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அது எல்லாமே வாங்கி ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய நிலைமை இப்போ உங்களுக்கு வரப்போகுது. எல்லாருமே துலாம் ராசியை பார்த்து என்னடா இவன் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தான், எப்படி இவனுக்கு இவ்வளோ யோகம் வந்திருக்கு அப்படின்னு நினச்சி மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவில் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. ஏன்னா சனி உச்சமாகறாரு. பர்மனண்ட் ஜாப் கிடைக்கும். நான் பத்து வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், ஆனால் அந்த கம்பெனிலேருந்து எனக்கு எந்த சலுகையுமே கிடைக்கல, எந்த ஒரு பதவி உயர்வுமே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அந்த ப்ரமோஷன்னால் கிடைக்கக்கூடிய சம்பளத்தில் உங்கள் கடன் எல்லாத்தையுமே கட்டி இருக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண தடை இத்தனை நாளும் இருந்தவங்களுக்கு திருமண தடை விலக போகுது. எனக்கு வரன் கை கூடி வந்துடும், எல்லாமே முடிஞ்சு கடைசியில் கல்யாணம் மட்டும்தான் மிச்சங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது கூட அந்த வரன் எனக்கு தட்டி போயிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் திருமண தடை சுத்தமாக விலகிருங்க. கண்டிப்பாக திருமணம் நடக்கும். காதல் திருமணம் நடக்கும், இரண்டாவது திருமணம், மறுமணம், இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிநாடு வெளியூர் போய் ஏதாவது படிக்கணும், வேலை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வருஷத்தில் கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசி மாதிரி யாருமே இருக்க முடியாது. குரு கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. கோடீஸ்வர யோகத்தை நீங்கள் பெற போகிறீங்க. கண்டிப்பாக நடக்கிறது எல்லாமே நன்மையாக தான் நடக்கும். உங்கள் கஷ்டத்தை எல்லாம் தூக்கி வச்சிருங்க. உங்கள் தலையெழுத்தே மாறக்கூடிய அமைப்பு வரப்போகுது. கெட்ட விஷயம் இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காதுங்க. அந்த அளவுக்கு ராஜயோகம் வரப்போகுது. லைஃபே மாறப்போகுது. நூறு சதவீதம் உங்கள் லைஃப் மாறப்போகுது.
ஏன்னா கண்டிப்பாக செவ்வாய் இத்தனை நாளாக உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துட்டு இருந்தாரு. இனி வரக்கூடிய நாட்களில் அப்படி ஒரு யோகமே உங்களுக்கு இல்லை. நடக்கிறது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நல்லதாக தான் நடக்கும். கடன் இருக்காது, வேலை கிடைச்சிரும், சொந்த பந்தங்கள் கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க, இது எல்லாமே நடக்கும். கல்வியில் பெருசாக சாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. இப்போ நட்சத்திர பலன் பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் தைரியம் தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமாக செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி தான் கிடைக்கும். வீடு வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, இதில் ஏதாவது ஒன்று இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே நடந்தே தீரும். சுவாதி நட்சத்திரம் பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடியவங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவங்க. நினச்சது கண்டிப்பாக நடக்கும். ஒரு விஷயம் நினச்சிட்டிங்கன்னா அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. விசாக நட்சத்திரம் பொறுமை, நிதானம், ஒழுக்கம், இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்க நீங்கள் தான். உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அமோகமாக இருக்க போகுது. கல்வியில் சாதிப்பீங்க, திருமண தடை விலகும். ஆக மொத்தம் துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே சிறப்பாக இருக்குது.